சிறந்த Vitamin E Cream வகைகள் சம்பந்தமாக பார்க்க உள்ளோம். Vitamin E என்பது இது நாங்கள் சாப்பிடும் சாப்பாட்டின் ஊடாகவும் இதுக்குரிய கேப்சூல்கள் இருக்கிறது, விட்டமின் E கேப்சூல்கள், அவற்றை எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் ஈனால் செய்யப்பட்ட நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ்கள் மற்றது ஹேருக்குரிய ப்ராடக்ட்ஸ்கள் எல்லாம் பாவிப்பதன் ஊடாகவும் இதனை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இதில் முக்கியமான நன்மைகள் என்னன்னு சொன்னால், Vitamin E வந்து எங்களுடைய தோலில் வந்து டேமேஜஸ் காணப்பட்டால், தொடர்ச்சியாக நாங்கள் வெயிலில் போய் அந்த எந்த சன்ஸ்க்ரீமும் பாவிக்காமல் எங்களோட தோல் வறட்சியாக இருந்து மிகவும் அசிங்கமாக டல்லான தோலாக இருந்தால் அதை ரிப்பேர் பண்ணி பழைய நிலைக்கு கொண்டாடுறதுக்கு உதவி செய்யக்கூடியது இந்த Vitamin E வந்து. மற்றது வயது போய் கொண்டிருக்கும் போது முகத்தில் வந்து காணப்படும் ஃபைன் லைன்கள், மற்றது ரிங்கிள்ஸ்கள், முகம் தொங்கிக் கொண்டிருக்கிற இவ்வாறான பிரச்சனைகள் இவற்றை குறைத்து கொள்ள முடியும். இதுக்கு முக்கியமான காரணம் இவ்வாறான பிரச்சனைகளுக்கு எங்களோட தோலில் வந்து போதுமான அளவு கொலாஜன் என்று கூறக்கூடிய புரதம் குறைவாக காணப்படுவது தான் இதுக்குரிய காரணம். கலங்களை தூண்டி கொலாஜனை அதிகமாக உற்பத்தி செய்வதில் இது முக்கிய பங்கொண்டு எடுத்துக்கொள்கிறது. அதனால் எட்டு டைப்பான Vitamin E காணப்படுகிறது. அதில் முக்கியமானது நாங்கள் பாவிக்கிறது தோலுக்கு மற்றது ஹேருக்கு பிரயோசனப்படுறது டொக்கோஃபெரால் அசெட்டேட் என்ற பொருளும் மற்றது டொக்கோஃபெரால் என்ற பொருளும் தான் மிகவும் முக்கியமானது. நாங்கள் எங்களோட அழகு சாதன பொருட்கள் பியூட்டி கேர் ப்ராடக்ட்ஸ்கள் எல்லாம் காணப்படுகின்றது. மற்றது Vitamin E ஈயில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான நன்மை என்னென்றால் இது ஒரு மாய்ஸ்சரைசிங் தன்மை உடையது. அதனால் எங்களோட முகம் எப்போதும் ஈரலிப்பாக வைத்துக் கொள்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். உங்களுக்கு முகப்பரு வந்து அதுக்கு பிறகு முகப்பருனால் தழும்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிற நேரத்தில் இதை நீங்கள் பாவிப்பதன் ஊடாக அது மெல்ல மெல்ல குறைஞ்சு கொண்டு போகும். ஆனால் உங்களுக்கு ஒய் எண்ணெய் தன்மையான தோலும் இருந்து முகப்பரு வரக்கூடிய மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு இது பொருத்தமற்றது. ஏனென்றால் இது அந்த போஸ் எல்லாத்தையும் அடைச்சிவிடும். ஆகவே திரும்ப உங்களுக்கு முகப்பரு மிக அதிகமாக வாரத்துக்கு வாய்ப்பு ஏற்படும்.
மற்றது முக்கியமாக Vitamin E காணப்படும் ப்ராடக்ட்ஸ்ல எல்லாம் விட்டமின் சியும் சேர்ந்து காணப்படுது. ஏனென்றால் Vitamin E ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்று நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி விட்டமின் சியும் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னா ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் இருக்கிறது, அதுதான் எங்களோட தோலை வந்து டேமேஜ் பண்ணக்கூடியது. நாங்கள் சூரிய ஒளியில், மற்றது நாங்கள் சூழலில் காணப்படும் நச்சு பொருட்கள், நாங்கள் உண்ணும் பொருட்கள் காணப்படும் நச்சு பொருட்கள், இவையெல்லாம் எங்களோட தோலை டேமேஜ் பண்ணக்கூடியது. அது ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் என்ற பொருளை உருவாக்குது எங்களோட தோலில். ஃப்ரீ ரெடிக்கல்ஸை எங்களோட நீக்கி எங்களோட கலங்களை டேமேஜ் பண்ணாமல் இருக்கிற வேலையை தான் சொல்லுது ஆன்டி ஆக்சிடென்ட். இதை இவங்க ரெண்டு பேரும் விட்டமின் சியும் ஈயும் ஒன்றாக இணைந்து மிகவும் அதிகமாக செய்கிறதால அநேகமான ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸில் இது ரெண்டும் இணைந்தே காணப்படும். மற்றது நாங்கள் இதில் பார்க்க போகிறது பெஸ்ட் என்று தெரிவு செய்யப்பட்டுள்ள உலகெங்கும் மிக பிரசித்தி பெற்ற விட்டமின் E ப்ராடக்ட்ஸ்களை நாங்கள் தர இருக்கிறோம். மற்றது சிலதுகள் மிகச்சிறந்ததுகள், மிக பிரபல்யமானது, சில விலை கூடியதாக காணப்படும். ஆகவே உங்களோட உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொருட்களை நீங்களே தெரிவு செய்து கொள்ளுங்கள். முதலாவது நாங்கள் தெரிவு செய்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து ஸ்கின்சியூட்டிக்கல் சிஇ ஃபெரூலிக் என்ற ப்ராடக்ட் என்று நாங்கள் முதலாவது தெரிவு செய்கிறோம். இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், நான் ஏற்கனவே கூறிய மாதிரி. மற்றது உங்களோட தோலை வெள்ளையாக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது. மற்றது சன்பேர்ன் அதுகள் ஏற்பட்ட உங்களோட முகத்தில் கொஞ்சம் கருமையாக காணப்பட்டால் அல்லது சின்ன புள்ள புள்ளிகள் கரு கருமையாக காணப்பட்டால் அதை வந்து நீக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது இந்த சீரத்தில். மற்றது உங்களுக்கு ஃபைன் லைன்ஸுகள் ஸ்கின்ல காணப்பட்டால் அதுகளை நீக்கக்கூடிய தன்மையும் இதில் உள்ளது. மற்றது இந்த இந்த சீரத்தை நீங்கள் காலையில் போடுறீங்களா, போட்டதுக்கு பிறகு இதுக்கு மேலால் சன்ஸ்கிரீன் போடுறது மிக மிக முக்கியமானது. இதில் வந்து காணப்படுற முக்கியமான பொருட்களாக விட்டமின் E இருக்கிறது. மற்றது இது கூட விட்டமின் சி இருக்குது. மற்றது அதனுடன் சேர்ந்து ஃபெருலிக் ஆசிடும் காணப்படுகிறது. அடுத்த இரண்டாவது ப்ராடக்டாக நாங்கள் தருவது உங்களுக்கு Gravy Beauty Beat the Sun light weight sunscreen S P F forty. Beetroot extract இதில் பாவிக்கப்படுகிறது. மற்றது விட்டமின் சி இதில் முக்கியமாக காணப்படும் ஒரு பொருள். மற்றது ஹைல்ட்ரோனிக் ஆசிட் வந்து இதில் காணப்படுகிறது. மற்ற இந்த க்ரீமை பாவிக்கிறதால முகம் மிகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் அழகாகவும் இருக்கும் என்று பலரும் கூறி தால இது தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது மூன்றாவது க்ரீமாக நாங்கள் தரது The INCI list vitamin B, C and E moisturizer. இது நார்மல் ஸ்கின்னுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு மாய்ஸ்சரைசர். மற்றது இதில் வந்து நியசினமைடும் காணப்படுகிறது, விட்டமின் பி த்ரீ. மற்ற நாலாவது க்ரீமாக நாங்கள் இதில் உங்களுக்கு வழங்க இருக்கிறது COSRX vitamin E vitalising sunscreen S P F fifty plus. இதில் உள்ள முக்கியமான விடயம் என்னென்னா, சூரிய ஒளியிலிருந்து உங்களோட முகத்தை உங்களோட தோலை பாதுகாத்து கொள்றதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு புதிய ப்ராடக்ட் உண்டு. மற்றது இதில் Vitamin E இதில் பெரிய பங்கு ஆற்றுது. மற்றது உங்களோட தோலில் இருக்கிற டேமேஜ் பண்ணி ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து உங்களோட சூரிய ஒளியில் இருக்கிற யூவி ரேடியேஷன்ஸால் உங்களோட உங்களோட தோலில் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஏற்பட்டுட்டு அதுகள் வந்து உங்களை டேமேஜ் பண்ணுறதை அது தவிர்க்கக்கூடியது. என்வாயன்மெண்டல் பொல்யூஷனையும் நாளை ஏற்படுற டேமேஜையும் இது ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய தன்மையுடையது. மற்ற இதில் சிலிக்கா காணப்படுறதால எண்ணெய் சுரக்கிறத குறைக்கக்கூடிய ஆற்றலுடையது. மற்றது கோகோ எக்ஸ்ட்ராக்ட் இருக்கிறதால மற்றது உங்களோட தோல் ட்ரை ஆகாமல் பாதுகாத்து கொள்ளும். இது நான் ஏற்கனவே கூறிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் இதனை பாவிப்பதனால்.